Hello viewers, welcome back. இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூவி என்னன்னா மிஸ்டர் ஜூ கீப்பர். ரீசெண்டா வெளியே இருக்கிற இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்களா? இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, இந்த படத்துல ஒரு காட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புலி குட்டி வந்து மிஸ் ஆயிடுது. அது ரேஞ்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா மேலதிகாரிகளால ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. எப்படியாவது அந்த புலிக்குட்டியை பிடிங்க, இல்லைன்னா நான் உங்களோட வேலையை டிஸ்மிஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கும்போது அந்த புலிக்குட்டி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கையில வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ மாட்டிக்குது. அப்போ வந்து அவர் வந்து அதை பூனைன்னு எடுத்து அவர் வந்து வளர்க்குறாரு ஆசையா. அப்ப கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஊருக்கு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது ஹீரோக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா திரும்ப ஒருத்தர்கிட்ட விட்டுட்டு போறாரு. அப்ப வந்து கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப வந்து பார்க்கும்போது அந்த பூனை அந்த புலிக்குட்டி வந்து கொஞ்சம் பெருசாயிடுது. உடனே இவர் பார்த்த உடனே புலியா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம இவ்வளவு நாள் பூனைன்னு எடுத்து வளர்த்துட்டோமா சரின்னு சொல்லிட்டு அதை எப்படியாவது காட்டுல விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா காட்டுல விடலான்னு போனா காட்டுல எல்லா பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா ஆக்கிரமிச்சுக்கிட்டு காட்டுல எங்கேயுமே வந்து புலியை விட முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீன்ஸ் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் திரும்ப அந்த ரேஞ்சர் வந்து இந்த புலிக்குட்டியை தேடிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா புகழ் வந்து இந்த புலிக்குட்டியை ஊர் மக்களுக்கெல்லாம் ஆதரவோட, ஊர் மக்கள் ஆதரவோட வளர்க்குறாரு. வளர்த்து இவர் வந்து திரும்ப ஃபைனலா வந்து அவர் மாட்டினாரா, அந்த புலிக்குட்டியை ரேஞ்சர் பிடிச்சாரா, இல்ல புகழ் இதுல இருந்து தப்பிச்சாரா அப்படிங்கறதான் மீதி கதை. இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து புகழோட ஆக்டிங்க. புகழ் வந்து ஒரு விஜய் டிவில பாத்தீங்கன்னா ஒரு காமெடி ஷோ அந்த மாதிரி நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா இந்த படத்துல ஒரு தெய்வ திருமகள் விக்ரம்ல பாதி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா மன வளர்ச்சி குன்றிய ஒரு கேரக்டர்லாம் நம்ம பார்த்திருப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு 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 எப்படின்னா ஒருத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வயசோட அந்த மன வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா நின்றோம், அந்த மாதிரி கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ஒரு ப்ளஸ் என்னன்னா எவ்வளோ பெரிய படத்துலலாம் ஒரிஜினல் புலியை வச்சு எடுக்க மாட்டாங்க. ஆனால் இதில் கொஞ்சம் ஒரிஜினல் புலியை வச்சு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஒரு கதையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எடுத்துக்கிட்டு போன விதத்தில் நிறைய வந்து மிஸ்டேக்ஸ் இருக்கு. என்னன்னா ஒரு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா புலிக்குட்டியை பார்க்குறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா புலிக்குட்டி எப்படி இருக்கும் நம்ம கலர் தான் தெரியும் இல்லைங்களா? ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா புலிக்குட்டி வந்து பார்த்தா பூனைக்குட்டி மாரி இருக்கு புகழுக்கு அப்படின்னு சொல்றது வந்து நம்மளால ஏத்துக்க முடியல. ஏன்டா நம்ம வந்து என்னதான் சொன்னாலும் நம்ம கண்ணு தெரியாதவன் அந்த மாதிரி புலிக்குட்டியை பூனைக்குட்டியா வளர்த்தான்னு சொன்னா ஓகே, இது வந்து எந்த மாதிரியான லாஜிக்கு அப்படின்னு சொல்லி நம்மளால ஒத்துக்க முடியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காட்டுல விட போறாங்க. இவங்க போற நேரத்துக்குலாம் டக்குன்னு பார்த்தா அப்படியே ஒரு ரொம்ப ஒரு ஆர்டிஃபிஷியலா வந்து திடீர்னு ஒருத்தவங்க வந்துடுற மாதிரி, அதனால காட்டுல வந்து புளியை விட முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் காமிக்கிறதுலாம் அந்த சீன்ஸ்லாம் வந்து சுத்தமா எடுபடல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா இந்த லாஸ்ட் லைன் கொடுத்துருக்கிறது நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் புகழ் சார் முடிஞ்ச அளவுக்கு அவர் எஃபோர்ட்டை போட்டிருக்காரு. இதை தவிர்த்து மற்றபடி டேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா இந்த முயற்சி பயிற்சின்னு சொல்லுவாங்கல்ல, அவர் இப்பதான் இந்த பயிற்சி எடுக்கிறாரு. அடுத்தது ஒரு நல்ல படத்துக்கு முயற்சி எடுப்பாரு, கண்டிப்பா நெக்ஸ்ட் ஒரு நல்ல படம் எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். இந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு மார்க் கொடுக்கலாம்னா கண்டிப்பா 10க்கு ஒரு 3.5 தாங்க கொடுக்கலாம். அந்த அளவுக்கான படம் தான் இது. வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைகளுக்கான படம். இந்த 2 வயசுலேருந்து 5 வயசு இருக்கிற வரைக்கும் குழந்தைங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் மொழியை வந்து சரளமா பேசுறதுக்காக இந்த படம் உட்காந்து பார்க்கலாம். கண்டிப்பா இந்த படம் வந்து ஃபார் கிட்ஸுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒரு நல்ல படத்தோட ரிவ்யூல பார்ப்போம். பாய்.